நடக்க போகிற ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலில் ஏன் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும்? மக்களுடைய கருத்து எப்படி இருக்கு?
சஜித் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். அவரோட கொள்கை நல்லா இருக்குன்னு நாங்க நினைக்கிறோம்.
என்ன காரணம்னு கேட்டா சஜித் இல்ல மனசு துப்புரவு,
கலவிக்காது, நேர்மையா இருக்கு, நேர்மையா இருக்கு சஜித்.
நேர்மையா இருக்கும்,
சஜித் குடும்ப அரசியல் இல்லை, ஊழல் இல்லை, கரைப்படையாத கை.
சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு ஆதரவு வழங்குகிற tamil கட்சி தலைவர்கள், உறுப்பினர்கள் என்ன சொல்றாங்க?
வடக்கு கிழக்கு மட்டுமில்லை, இலங்கையில் இருக்கும் அனைத்து tamil பேசும் மக்கள், சிங்கள மக்கள் அனைவரும் இம்முறை சஜித் பிரேமதாசாவை ஆதரித்து வெல்ல வைக்கணும் தான் என்னுடைய நிலைப்பாடு.
திரும்பவும் நாங்கள் லைனில் நிற்க வேண்டி வருமா, திரும்பவும் நாங்கள் பொருட்களுக்கு கஷ்டப்பட வேண்டி வருமா அப்படின்ற பயம் மக்கள் மத்தியில் இருக்கு.
නෑ, ඒ ඒක ෆියර් සයිකෝසිස්.
மக்களை அச்சப்படுத்துகின்றார்கள்.
எங்களுடைய ஜனாசாக்களை எரிக்கிற பிரச்சனை, இதில் இவர் வந்து முன்னால் நின்றார்.
tamil மக்கள் விரும்புகின்ற இலங்கையராக வாழ்வதற்கான ஒரு சூழலை கொடுக்கக்கூடிய ஒரு தலைவராக சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இருக்கிறார்.
இதெல்லாம் பார்க்கும்போது சஜித் மாதிரி ஒரு ஆள் இந்த நேரத்தில் இந்த நாட்டுக்கு வாரது தான் தகுதியானது, பொருத்தமானது என்று தான் நாங்கள் அதை.
இலங்கையினுடைய ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் இருபத்தி ஓராம் தேதி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சனிக்கிழமை நடக்க போகுது. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. இன்னும் ஒரு நாலஞ்சு நாளைக்குள்ள எல்லா பரபரப்பும் வந்து அடங்கிடும். உச்சகட்டத்தை அடைந்திருக்கிறது தேர்தல் பிரச்சாரங்கள், இறுதிக்கட்டத்தையும் அடைந்திருக்கிறது. நள்ளிரவு பன்னிரெண்டு மணி வருகின்ற பதினெட்டாம் திகதி முதல் பிரச்சார நடவடிக்கைகள் நிறுத்தப்படும் சொல்லப்பட்டிருக்கு. நிறுத்தப்பட்டாகணும், அதுதான் தேர்தல் விதி. எனவே உச்சகட்டமான இந்த இறுதிக்கட்டமான தேர்தல் பிரச்சார கூட்டங்களை ஒவ்வொரு கட்சிகளும் தங்களுக்கு பலமான இடங்களில் செய்வாங்க. அதே மாதிரி இந்த முறையும் அப்படித்தான் நடக்குதுன்னு நினைக்கிறேன். எனவே அந்த அடிப்படையில் சஜித் பிரேமதாச எதிர்க்கட்சி தலைவருடைய இந்த இறுதி பிரச்சார கூட்டம் வந்து மருதான எல்பின்ஸ்டன் மைதானத்தில் நடக்கும் போது வருகின்ற பதினெட்டாம் தேதி. அதே நாளில் மருதானையிலே தான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய கூட்டமும் நடக்க போகுது. அதோடு நுகேகொடையில் அனுரகுமார திசாநாயக என்பிபியினுடைய கூட்டம் நடக்க போகுது. கஸ்பாவேல நாமல் ராஜபக்ச அவருடைய கூட்டம், இறுதி கூட்டம் நடக்க போகுது. இந்த இந்த தேர்தலுக்கான இறுதி கூட்டம். இந்த அடிப்படையில் இப்போ அதிகமான tamil முஸ்லிம் கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்துகிற கட்சிகள் அதிகமாக இப்போ சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கான ஆதரவை வழங்கியிருக்காங்க. இது கடந்த நாட்களில் நாங்கள் பார்த்தோம். நிறைய அவங்களுடைய த கட்சி தலைவர்களை சந்தித்து நாங்கள் வந்து பேட்டி கண்டிருக்கோம். அதோடு உறுப்பினர்களை கண்டு பேட்டி கண்டிருக்கோம். அவங்க சொன்ன சில விஷயங்களை சுருக்கமாக இந்த வீடியோவில் உங்களுக்கு தரேன். அதே நேரத்தில் மக்களை நாங்கள் நிறைய இடத்த சந்திருக்கோம். நிறைய நிறைய இடங்களில் வித்தியாசம் வித்தியாசமான மக்களை வந்து சந்திச்சதில் அவங்க சொன்ன விஷயங்களும் கூட இந்த வீடியோவில் வரப்போகுது. இது ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக வீடியோ எனக்கு நேரம் இருக்கும்போது கண்டிப்பாக தரலாம். ஏன்னா ரெண்டு மூணு நாள் தான் இருக்குது. இப்போ வந்து சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு ஏன் வாக்களிக்கணும் அப்படின்றதுக்கான மக்கள் சொன்ன, அதோடு அதுக்கு ஆதரவு வழங்குற கட்சிகள் சொன்ன விஷயங்களும் இந்த வீடியோவில் வரப்போகுது. சரி, அதுக்கு முதல்ல உங்களுக்கு தெரியும், வாக்கள வாக்காளர் அட்டைகள் எல்லாமே வந்து கொடுக்கப்பட்டு முடிச்சாச்சு. கடந்த அதாவது நேற்று நேற்று நாளைக்கு முதல் நாள் பதினான்கு பதினஞ்சாம் தேதியோட எல்லாமே வந்து கிட்டத்தட்ட முடிஞ்சிருக்கிறது. இந்த வாக்காளர் அட்டைகள் கொடுக்கப்பட்டு தங்களுடைய வீடுகளுக்கு இந்த வாக்காளர் அட்டைகள் கிடைக்கப்படல அப்படின்ற பட்சத்தில் அருகில் உள்ள தபால் நிலையத்திலேயோ அல்லது பிரதேச செயலகத்திலேயோ அல்லது உங்களுடைய கிராம சேவரிட போயிட்டு நீங்கள் இந்த வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த முறை இந்த தேர்தல் ஆரம்பிக்கப்படும் போது சொல்லப்பட்ட ஒரு விஷயம், பெரிய அளவான வாக்கு அளிக்கிறதுக்கு மக்கள் ஆர்வம் இல்லாமல் இருக்காங்க. அதாவது நாம் எடுத்த சில கருத்து கணிப்புகளில் கூட இருபத்தஞ்சு முதல் முப்பது சதவீதமானவங்க வந்து வாக்களிக்க மாட்டோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்றைய தகவலின் அடிப்படையில் சொல்லப்படுது தொண்ணூற்றி எட்டு சதவீதமானவங்க இந்த முறை வாக்களிக்க போறாங்க. தொண்ணூற்றி எட்டு சதவீதமானவங்க. இது இலங்கையினுடைய தேர்தல் வரலாற்றில் வாக்களிக்கும் மக்கள் தொகையில மிகப்பெரிய ஒரு தொகையாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுது. இந்த அளவுக்கு இந்த தேர்தல் ஆரம்பத்தில் இருந்ததை விட இப்ப இந்த தேர்தலில் நாங்களும் வாக்களிச்சே ஆகணும் அப்படின்ற நிலைமைக்கு மக்கள் வந்திருக்காங்க. அத்தனை பேருக்குமான தேர்தல் வாக்காளர் அட்டைகள் எல்லாமே வீடு வீடாக தேர்தல் திணைக்களத்தால் வழங்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு விஷயம் இன்றைய நாளில் பார்க்கக்கூடியதாக இருந்த அதே நேரத்தில் இந்த வாக்களிக்கிறதுக்கு தகுதி பெற்றவர்கள் ஏதாவது அலுவலகத்தில் நீங்கள் வேலை செஞ்சு கொண்டிருப்பீங்க, ஒரு தனியார் அலுவலகத்திலேயோ அல்லது அரசு அலுவலகத்திலேயோ எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்கள் வேலை செஞ்சு கொண்டிருக்கும் போது வெளி மாவட்டங்களுக்கோ அல்லது தேர்தல் வாக்களிக்கிறதுக்கு நீங்கள் கேட்கின்ற விடுமுறைகளை, அதாவது லீவு கப்பிங்க ஒரு ஒரு பகல் லீவோ அல்லது ஷோர்ட் லீவோ இல்லை தூர பிரதேசத்தோட கட்டாயம் வந்து போகிறதுக்கு ஒரு நாள் வாரத்துக்கு ஒரு நாள் வேணும், அந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அடிப்படையில் விடுமுறைகள் வழங்கப்படாவிட்டால் அந்த நிறுவனத்துக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுவது மட்டுமில்லாமல் அந்த நிறுவன ஊழியர், அதுக்கு யார் பொறுப்பாக இருக்காங்களோ அவருக்கு ஒரு ஒரு மாத சிறை தண்டனையும் இரண்டு லட்சம் ரூபா தண்டப்பணமும் அறவிடப்படும் சொல்லப்பட்டிருக்கு. எனவே நீங்கள் ஒரு முறைப்பாடை செய்து அதை சரியாக உறுதிப்படுத்த, எனக்கு வேறு லீவு தரல இல்லை ஓட் போட போகிறதுக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் உறுதிப்படுத்தினா இந்த தண்டனைகள் அந்த நிறுவனத்துக்கு எதிராகவோ அல்ல அந்த நிறுவன அதிகாரிக்கு எதிராகவோ எடுக்கப்படும் சொல்லப்பட்டிருக்கு. இது ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ரைட், இப்போ இந்த விஷயத்துக்கு வரலாம். நான் வந்து ஒவ்வொரு இடங்களுக்கும் சென்று ஒவ்வொரு மக்களை சந்திச்சிருக்கேன். இந்த நம்ம வீடியோலே இருந்து எடுக்கப்பட்ட சில கட்டங்கள் தான் இந்த வீடியோவில் உங்களுக்காக வரப்போகுது. அதாவது சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு ஏன் வாக்களிக்கணும், என்ன காரணத்துக்காக வாக்களிக்கணும், வாக்களிக்கிறதால என்ன நடக்கும் அப்படின்றத மக்கள் ஒவ்வொருத்தரும் தங்களுடைய கருத்துக்களாக சொல்லியிருந்தாங்க. அந்த விஷயத்தை நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம்.
என்ன இப்ப எல்லாருமே முன்ன சொன்னாங்க, எல்லாரும் கள்ளன் கள்ளன்னு சொல்லி சொன்னாங்க, கள்ளன்கள்னு சொல்லி. இப்ப கள்ளர்கள் எல்லாரும் ரணில் தானே வச்சுக்கிட்டு இருக்காரு. இனி அதனால எப்படியுமே மத்தவங்க ஓட்டு கொடுக்க மாட்டாங்க.
நாங்க வந்து சஜித் சஜித் தான் வருவான்.
என்ன காரணம்னு கேட்டால் சஜித் இல்லை மனசு துப்புரவு துப்புரவு, அதனால அவரு வரணும்.
சஜித்
சஜித்
கலவிக்காது, நேர்மையா இருக்கு, நேர்மையா இருக்கு சஜித்.
நேர்மையா இருக்கும்,
அது எனக்கு எப்படின்னு சொல்ல தெரியும், ஆனா சஜித் தான் வரணும்.
சஜித் சாரே தான் நல்லது.
அது என்ன தெரியும், சஜித் வந்தா நல்லவனா?
என்னை பொறுத்தவரை சஜித் தான் வரணும்.
சஜித் எத்துவார்.
சஜித் எத்துவார்.
tamil tamil கட்சி சேர்ந்துட்டான் தானே, எங்களுக்கு கேம் ஒன்று இல்லை.
இருப்பாரு.
சுவர் ஒன் சொட்.
சஜித் தான் வருவார்.
சஜித் தான் வருவார்.
මම ප්‍රේමදාස මහත්තයා කරක්කනේ සජිත් දිනන්න ඕන.
ரணில் வேணாம், சஜித் வரணும்.
வரணும்.
ரணில் தேவையில்லை.
சஜித் தான் கொஞ்சம் கூட இருக்கு. இப்போ ஆளுக்கு சரியான கஷ்டம் தானே.
நாங்க கொடுக்கணும் சஜித்க்கு தான். ஏன்னா கொழும்பு தான்.
சஜித் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். ஏன்னு சொன்னா அவர்கிட்ட தான் கொஞ்சம் நல்ல குவாலிட்டி இருக்கு. அவர் அவரோட கொள்கை நல்லா இருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம். வேற யாரும் வந்தால் வேலை இல்லை, இருக்கிறவங்க வந்து வேலை இல்லை, இருக்கிறவங்க செய்கிறதெல்லாம் அநியாயம் தான்.
இது கொழும்பு புறக்கோட்டை பிரதேசத்திலையும் கொழும்பை சுற்றியுள்ள பிரதேசங்களையும் எடுக்கப்பட்ட மக்களிடம் கேட்கப்பட்ட கருத்துக்கள்.
சஜித் அருணா குடும்ப அரசியல் இல்லை, ஊழல் இல்லை, கரைப்படையாத கை சாதாரண நடுத்தர மக்களுக்கெல்லாம் தேவையானதை செய்வார்.
சஜித் தான்
சஜித் தான் வரணும். நல்லா இருக்கும் மாமா. வேற யாரும் வரணும்னா சஜித் தான் வரணும்.
சஜித் கொஞ்சம் மாற்றமாக செய்யறது தான் நான் எதிர்பார்க்குறோம்.
දැනට ඉදිරියෙන් වගේ කවුරු මොනවක් මේ කිව්වත් අපි නම් මගේ පෞද්ගලික බලාපොරොත්තු වෙන ඉතින් සජිත් ප්‍රේමදාස මහත්තයා තමයි මේ ඉදිරියට එයි කියලා තමයි විශ්වාසයක් බලාපොරොත්තුවක් තියෙන්නේ.
ඒ මොකෝ අපිට වැඩක් කරලා දෙන්න. දැන් මම දැන්ටත් ඉන්නවා සජිත් මහත්තයා දීපු ඉඩමක ඉන්න ගෙයක් හදාගෙන. ඉතින් මේ මිනිස්සු අපිට දෙයක් කරා.
சஜித் தான் நிற்கிறேன், வேற யாரும் இல்லை. எங்களுக்கு இல்லாதவங்களுக்கு எல்லாம் கொடுத்துருக்காங்க, இன்னும் கொடுத்து கொண்டு தான் போகிறோம். அவரை தான் நம்பிக்கை.
සජිත් මහත්තයාවත් හොඳයි.
මගේ දරුවන්ට දුන්න සජිත් මහත්තයා මේ අනුපවුලට ඉඩම් තුනක්. මං ගෑනු ළමයි තුන් දෙනෙක් තාත්තා කෙනෙක්. උදේ ජීවත් වෙනවා. මං කෙනෙකුට තියෙන්න එපායි. ඒකම සලකනවා.
එහෙම අපි කාට වන්න සජිත් මහත්තයාගේ. අපි අපේ ගෙදර බලන්නකො බිත්තිය ගහලා තියෙන සජිත් මහත්තයා ෆොටෝ එක. ඇත්තට. ඔව්.
සජිත් ප්‍රේමදාස. හේතුව ඉතින් රටට ටිකක් වැඩ කරලා තියෙනවා.
සජිත් ප්‍රේමදාස
ஒரு நல்ல ஜனாதிபதினு வர வேணும்னு சொன்னால் சஜித் பிரேமதாஸ் வருவோம். ஏனென்றால் அவர் மக்களோட சரியான நல்ல இதாக நடந்து கொள்கிறார். அதில் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது. வரக்கூடிய சமுதாயத்தின் நல்ல ஒரு செய்வேன்னு வரும்.
දැන් නම් ඉතින් ඉන්න විදියට සජිත් ප්‍රේමදාස මහත්තයා තමයි අපිට නම් ඉතින් කියන්න පුළුවන්. මොකද කතාවෙන් කියනවනේ මේ විදිය කරනවා මේ කියලා.
සජිත් මනුස්සකමක් කියලා තේරෙනවා.
சஜித் வந்தால் நல்லா இருக்கும். அவரால் நிறைய மக்கள் நிறைய இதில் பெனிஃபிட் அடைஞ்சிக்கிறாங்க. என்னோட எங்களை பொறுத்த வரையில சஜித் வந்தால் நல்லா இருக்கும்.
சஜித் பிரேமதாச அவர்களுக்கான ஆதரவை வழங்குகிற tamil மக்களை முஸ்லிம் மக்களையும் பிரதிநிதித்துவப்படுத்துகிற கட்சி தலைவர்கள், கட்சி உறுப்பினர்களை சந்தித்து பேசும்போது அவர்கள் ஏன் இந்த இடத்துல எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கான ஆதரவை வழங்குறாங்க அப்படின்றதுக்கான அவங்க சொன்ன காரணங்கள் இது. நீங்க சஜித் பிரேமதாஸ் அவருக்கு உங்களுடைய கட்சி ஆதரவு வழங்குறதுக்கான காரணம் என்ன?
இது எல்லாத்தையும் மீட்கக்கூடிய ஒரு டீம் சஜித் பிரேமதாஸோடு இருக்குது. ஒரு நேர்மையான அரசியல்வாதி, அவர்கிட்ட இனவாதம் இல்லை, மதவாதம் இல்லை. அவரை பொறுத்தவரையில் இதுவரையும் அவருக்கு எந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டோ, இப்போ எங்களை இப்போ மற்றவங்க எல்லாருக்கும் ஏதாவது சொல்லலாம், அவருக்கு எதுவுமே கிடையாது. இதெல்லாம் பார்க்கும்போது சஜித் மாதிரி ஒரு ஆள் இந்த நேரத்தில் இந்த நாட்டுக்கு வாரது தான் தகுதியானது, பொருத்தமானது என்று தான் நாங்கள் அதுக்காக.
அவரும் அரசியல் நேர்மையோடு இருக்கணும். அவருடைய அரசியல் நேர்மையை பரீட்சித்து பார்க்குறதுக்கு நாங்கள் ஒரு கட்டத்திலையும் அவர் என்ன செஞ்சார் என்று பார்த்தோம். நாங்கள் இவருடைய விஷயத்தில் நாங்கள் முஸ்லீம்களுடைய இந்த உணர்வுபூர்வமான விஷயங்கள், இந்த பலஸ்தீன பிரச்சனை, எங்களுடைய ஜனாசாக்களை எரிக்கிற பிரச்சனை, இதில் இவர் வந்து முன்னால் நின்றார். அதில் நாங்கள் எங்களுக்கு கடும் திருப்தி. சால் நான் சால்வையை போட்டு கொண்டு பேசக்குள்ள அவர் அடுத்தபடியாக பேசினவர் வந்து எந்த சால்வையை பறித்து அவர் போட்டுக்கிட்டு பலஸ்தீனுக்கு சார்பாக பேசினார். மிக கடுமையாக இஸ்ரேலை விமர்சித்தார். அவரோட தந்தை இந்த நாட்டில் ரணசிங்க பிரேமதாச தான் இஸ்ரேல் தூதரகத்தை மூடினான்.
நாட்டின் சட்ட புத்தகத்தில் இருக்கிற பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை முழுமையாக அமுல்படுத்துவேன். அது மாத்திரமல்லாமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிற உள்ளூராட்சி சபை தேர்தல், அதுபோன்று மாகாண சபை தேர்தலை உடனடியாக நடத்துவேன். இதற்கு மேலதிகமாக மிக முக்கியமான ஒரு விடயம், இருபத்தைந்து வீத இடஒதுக்கீட்டை உள்ளூராட்சி சபைகளில் உறுதிப்படுத்துகின்ற அதே வேளையில் பாராளுமன்றத்திலும் உள்ளூராட்சி சபைகளிலும் இருபத்தைந்து வீத பெண்களுக்கான இடஒதுக்கீட்டை உறுதி செய்வேன் என்று கூறியிருக்கிறார்.
தேர்தல் விஞ்ஞாபனங்களே சஜித் பிரேமதாசரது முன்னேற்றகரமாக இருந்தது. அதோட வெற்றி வேட்பாளர் கூடிய பட்டியலில் அவர் இருந்தார். இந்த காரணங்களுக்காகத்தான் நாங்கள் சஜித் பிரேமதாஸ் அவர்களை ஆதரிக்க வந்தோம். அதோட மாவட்ட ரீதியாக சில பிரச்சனைகளுக்கும் நாங்கள் சிலதுகளை பேசியிருக்கோம். இப்போ கிழக்கு மாகாணத்தை பொறுத்தளவிலே சிலர் சொன்னார்கள், அவர் சஜித் பிரேமதாசா என்றால் முஸ்லிம் அரசியல் தலைவர் அனைத்து விடயங்களையும் தாங்கள், அப்படி எதுவுமே இல்லை. வடக்கு கிழக்கு மட்டும் இல்லை, இலங்கையில் இருக்கும் அனைத்து tamil பேசும் மக்கள், சிங்கள மக்கள் அனைவரும் இம்முறை சஜித் பிரேமதாசாவை ஆதரித்து வெல்ல வைக்கணும்னு தான் என்னுடைய நிலைப்பாடு.
நடுத்தர வருமானத்தை கொண்டுள்ளவர்களுக்கான வரியை எங்களால் குறைக்க முடியும். அதனை வேறொரு இடத்திலிருந்து எம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். அதிகளவானோர் வரியை செலுத்த தவறுகின்றார்கள். செலுத்த வேண்டியவர்கள் வரியை செலுத்துவார்களேயானால் இந்த முப்பத்தாறு வீத வரியை நடுத்தர வருமானம் பெறுவோரிடமிருந்து அறவிட வேண்டிய அவசியம் கிடையாது. நாங்கள் நாட்டை மையப்படுத்தி இந்தியாவின் டிஜிட்டல் முறையை இலங்கையில் அறிமுகப்படுத்த வேண்டும். டிஜிட்டல் முறையிலேயே பல விடயங்கள் முன்னெடுக்கப்படும். எரிபொருள் நிரப்பு நிலையத்திற்கு சென்றாலும் வெற்றிலை வாங்கினால் அனைத்தும் டிஜிட்டல் மையப்படுத்தப்படும். இந்தியாவை போன்றே இங்கும் மாற்றமடையும்.
எனவே இறுதியான இறுதிக்கட்ட பிரச்சார நடவடிக்கைகள், மக்களுக்கு வழங்குகிற வாக்குறுதிகள், இது எல்லாமே வந்து தொடர்ச்சியாக இந்த ரெண்டு நாளைக்கு இருக்க போகுது. வர்ற பதினெட்டாம் தேதி நள்ளிரவோடு இந்த பிரச்சார நடவடிக்கைகள் எல்லாமே நிறைவுக்கு வரப்போகுது. எனவே இப்படி எல்லாருடைய எல்லாரை பற்றியும் இருக்கின்ற முக்கியமான வேட்பாளர்கள் பற்றி சொல்லப்பட்ட மக்களுடைய கருத்துக்கள், அவங்க அவங்களுடைய கட்சி ஆதரவாளர்கள் சொன்ன விஷயங்களும் கூட அடுத்தடுத்த வீடியோக்குள்ள நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். R J Chandru report YouTube channel, Facebook page ரெண்டையும் ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.